அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படை செய்க இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரா நூஹ் பார்த்துட்ருக்கோம். பதினான்கு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا. அலம் மீம் சுக்குனுக்கு அப்புறமா த, இது ஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. ரா ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். கெய்ஃப ஹலக, ஹாவும் காஃபும் வல்லின எழுத்து, ரெண்டு இடத்துலையுமே வல்லின தன்மை கொடுக்கணும். அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஃபத்தா இருக்கிறனால அந்த அல்லாஹுடைய இல்லாமல் நம்ம வல்லினப்படுத்தி சொல்லுவோம். ஹலகல்லாஹு சபஅ பாசுக்குன் கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதினால் போதுமானது. சமாவாத்தின் மீம்லையும் வாவ்லையும் அலிஃப் சகீரா, ஸோ டூ டூ கவுண்ட்ஸ் நீட்டம் கொடுத்து ஓதணும். தன்வீனுக்கு அப்புறமா தோ இஹ்ஃபா, தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். திபாகோ பேல அலிஃப் மத்தா வசனத்துடைய முடிவில் ஃபத்தத்தைன் வந்திருக்கு. நம்ம ஃபத்தாவாக மாற்றி அலிஃப் மத்தாவுடைய அந்த சிஃபத்தை கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுவோம். அடுத்த ஆயா وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا. وجعل லாம் சுக்குன் கமரியா காஃப் வல்லின எழுத்து ரா ஃபத்தா பச்சு வந்திருக்கிறதுனால வல்லின தன்மை கொடுத்து ஓதணும். ஃபீஹின்ன நூன் மூசத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். ஃபீல வந்து யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவும் நீட்டம் கொடுக்கணும். நூரன் நூலை வாவு மத்தா இரண்டு ஹரக்கத்தளவும் நீட்டம் கொடுக்கணும். ரன் தன்வீனுக்கு அப்புறமா வா வந்திருக்கு, இதுகாம் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஜ அலஷ் இந்த இடத்துல ஷம்சியா, ஸோ நீங்கள் சேர்த்து ஓதணும். ஷம்ச ஷீன் சீன் ரெண்டுத்துக்கும் உச்சரிப்பு சரியாக இருக்கணும். சிராஜா ரா ஃபத்தா பச்சு வந்திருக்க வல்லினமாக ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா அண்ட் என் எண்டிங்கில் ஃபத்தாத்தைன் வந்திருக்கு, நம்ம ஃபத்தாவை முடித்து ஓதுவோம். எஸ், ரிப்பீட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا.